கோகுல மக்கள் கட்சி சார்பில் அதன் நிறுவன தலைவர் mv Sekar தளபதி மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர மற்றும் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. சென்னை தண்டையார்பேட்டையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட கூட்டத்தில் வரும் நாடாளுமன்ற, தமிழக சட்டமன்ற தேர்தல் குறித்த ஆலோசனை மற்றும் நிர்வாகிகள் கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தின் முடிவில் கோவிலும் மக்கள் கட்சி நிறுவன தலைவர் mv Sekar செய்தியாளர்கள் கூறுகையில், நடைபெற்ற கூட்டத்தின் தீர்மானமாக தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு, தனி தேர்தல் தொகுதிகளில் வேட்பாளர்களை 10 ஆண்டுக்கு ஒரு முறை சுழற்சி முறையில் தேர்ந்தெடுத்தல், கால்நடைகளை பராமரிக்க அரசு இடம் ஒதுக்குதல், சிறைப்பிடிக்கும் கால்நடைகளை மாநகராட்சி மற்றும் காவல்துறைகள் சிறைப்பிடித்து விதிக்கும் பாவங்களை ரத்து செய்தல், மேலும் சுதந்திர போராட்ட வீரர் அழகு முத்துக்கோன் அவரிடம் சுதந்திர போராட்டத்துக்காக வீரர்களுக்கு கோவில்பட்டி அடுத்து நடுக்காட்டு சீமையிலே அரசு உடைமையாக்கி போர் நினைவு சின்னம் அமைக்க வேண்டும். இத்தகைய தீர்மானங்களை விட முதன்மையும் முதல் தீர்மானமாக தமிழகம் முழுவதும் ஜாதி வாரியாக கணக்கெடுத்தல் வேண்டும். இதற்கு ஆதரவு அளிக்கும் கட்சிக்கு வரும் சட்டமன்ற தேர்தலுக்கு எங்கள் கட்சி ஆதரவு நிலைப்பாடு எனவும், நாடாளுமன்ற தேர்தலில் எங்கள் கட்சி சார்பாக வடசென்னை, ஸ்ரீபெரும்புதூர், வேலூர், கிருஷ்ணகிரி, கடலூர், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், திருநெல்வேலி போன்ற 10 தொகுதி போட்டியிட உள்ளோம். மேலும் கூட்டத்தில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் அறிமுகப்படுத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. SAANDROR KURAL செய்திகளுக்காக ஆகாஷ் பச்சையப்பனுடன் செய்தி வாசிப்பாளர் வித்யா.
தொகுதிகளில் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய வாக்கு வங்கியை பெற்றிருக்கின்ற ஒரு இயக்கம். இந்த இயக்கத்திற்கு உரிய கூட்டணி அங்கீகாரம் கொடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நமக்கு பிரதிநிதித்துவம் வழங்குகின்றவர்களோடும் நம்முடைய கட்சியின் கோரிக்கைகளை நிறைவேற்றி தருபவர்களோடு நாம் கூட்டணி அமைத்து போட்டியிடலாம் என்ற கருத்து மேலோங்கி இருக்கின்றது. அதே நேரத்தில் பெரும்பான்மையான மாவட்ட செயலாளர்கள் நாம் மொத்த தொகுதியிலும் கூட்டணியாக செல்ல வேண்டாம், நம்மளுடைய வாக்கு வங்கியை பிரித்து காட்டி நமக்கான உரிமையை மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற கருத்துகளும் இங்கே மேலோங்கி இருக்கின்றது. அதன் அடிப்படையில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பரிச்சார்த்தமாக கோகுல மக்கள் கட்சி 10 தொகுதிகளில் வேட்பாளர்களை நிறுத்துவது என்ற முடிவு ஏகமனதாக எடுக்கப்பட்டுள்ளது.
இந்த 10 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் வேட்பாளர்களை நிறுத்தி நமது கட்சியின் சின்னமான புல்லாங்குழலிலே வாக்குகளை சேகரிப்பது என்று ஒருமனதாக முடிவெடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து மற்ற தொகுதிகளில் எங்களுடைய வாக்குகளை யாருக்கு செலுத்துவது என்கின்ற கேள்வி எழ தொடங்கி இருக்கின்றது. அதற்கு எங்களுடைய வெகுநாள் வாழ்வாதார கோரிக்கையான சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று யார் எங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்து எங்களை அரவணைத்து எங்களையும் கூட்டணி கட்சியை அந்தஸ்தோடு சேர்த்து மரியாதை கொடுக்கின்றார்களோ அழைக்கின்றார்களோ அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கலாம் என்று நமது கட்சி நிர்வாக குழுவிலே முடிவெடுத்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் வருகின்ற தேர்தலில் நம்மளுடைய பங்களிப்பு இருக்கும். எங்களுக்கு யார் மீதும் விருப்பு வெறுப்பு கிடையாது, ஆனவர் ஆகாதவர் கிடையாது. சமூக நீதி இயக்கம் என்று பேசுகின்றவர்கள் சமூக நீதியை அனைத்து சமுதாய மக்களுக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அதுதான் உண்மையான சமூக நீதி ஆகும். அந்த சமூக நீதி கருத்தை மேலோங்குகின்ற வகையிலே கோகுல மக்கள் கட்சி தொடர்ந்து களப்பணியிலே 11 ஆண்டு காலமாக பட்டி தொட்டி முதலானதும் கிளை கிராம கிளை வரை நிர்வாகம் போட்டு அமைப்பு கட்டுக்கோப்பாக இருக்கின்றது. நாங்கள் யாரிடத்திலும் யாசகம் எடுத்து ஏதோ லெட்டர் பேடு கட்சி போல கவர் வாங்குகின்ற கட்சி போல யாரிடத்திலும் யாசகம் எடுத்து செல்ல மாட்டோம். எங்களுக்கு அதுக்கான வேலையும் இல்லை. எங்களை பொறுத்தவரை எங்களுக்கு உரிய மரியாதை, அங்கீகாரம், எங்களை அரவணைக்கின்ற தன்மை, இதையெல்லாம் எதிர்பார்க்கின்றோம். அப்படி எங்களுக்கு வழங்குகின்றவர்களோடு நாங்களும் எங்களுடைய பங்களிப்பை எப்படி மகாபாரதத்திலே பகவான் கிருஷ்ணன் அவர்கள் தர்மத்தின் பக்கம் நியாயத்தின் பக்கம் நின்று பெரும் கூட்டமான துரியோதன கூட்டத்திற்கு தோல்வியடை செய்து சிறு கூட்டமான பாண்டவர்களோடு நின்று வெற்றி பெற செய்தார்கள். அதுபோலதான் கோகுல மக்கள் கட்சி எந்த அணியில இருக்கின்றதோ அந்த அணி பாண்டவர் அணி. அந்த அணி பகவான் கிருஷ்ண பரமாத்மாவை போல தர்ம தேவதைகளோடு வெற்றி பெறும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள பெருமை அடைகிறேன். சற்று காலம் வேட்பு இப்பொழுது களப்பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தொகுதி பொறுப்பாளர்கள் 40 தொகுதிக்கும் பொறுப்பாளர்கள் நியமித்திருக்கின்றோம். இதெல்லாம் இன்று பத்திரிகையாளரிடத்திலே கொடுக்க இருக்கின்றோம். பல்வேறு தீர்மானங்கள் இந்த கூட்டத்திலே நிறைவேற்றி இருக்கின்றோம். இந்த தீர்மானங்கள் எல்லாம் எங்களை மதித்து இந்த தீர்மானங்களை நாம் நிறைவேற்றி தருகிறோம் என்று கூறுபவர்களோடு எங்களுடைய உறவு முறை தொடரும்.
உங்களுடைய கேள்விகள் என்ன? எந்த மாதிரியான கோரிக்கைகளை நீங்க உங்களுடைய கூட்டணி கட்சிகளை எந்த மாதிரியான கோரிக்கைகளை உங்க கூட்டணி கட்சிகளை வைக்க போறீங்க? எந்த மாதிரி
வாழ்வாதார கோரிக்கை ஒற்ற கோரிக்கை, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்க என்று சொல்பவர்களோடு
தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கட்சிகளுக்கிடையே மிகப்பெரிய போட்டிகள் நடைபெறுது. தமிழ்நாட்டுல மிகப்பெரிய கட்சிகளே
வந்து பேஸ்டு சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு தான் செயல்படுறோம். அதன் அடிப்படையில தான் கோகுல மக்கள் கட்சி செயல்பாட்டுல இருக்கு. அனைத்து சாதிய மக்களும் இதுல இருந்தால் கூட பெரும்பான்மையான மக்கள் இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருக்கின்றார்கள். அவருடைய கோரிக்கை 35 ஆண்டுகளாக தொடர்ந்து இருக்கின்றது. இதை நிறைவேற்ற வேண்டும் என்ற தாக்கம் மக்களிடத்தில் இருக்கிறது. அது வாக்கு வங்கியாக மாறும் என்று நாங்கள் கருத்து
10 வேட்பாளர்கள் கட்சி சார்பு நிக்கிறாங்க. எந்தெந்த மாவட்டங்கள் எந்தெந்த மாவட்டத்துல?
சொல்றேன், நான் லைனா சொல்லிட்டேன். வட சென்னை 1, வட சென்னை 2, ஸ்ரீபெரும்புதூர் 3, வேலூர் 4, கிருஷ்ணகிரி 5, கள்ளக்குறிச்சி 6, கடலூர் 7, மதுரை 8, சிவகங்கை 9, ராமநாதபுரம் 10, திருநெல்வேலி.